aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரண ஜாதகம். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஓர் உதாரண ஜாதகம் ஆகும். எந்த ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகம் கிடையாது. ஒரு தனிநபருடைய ஜாதகத்தை என்றைக்குமே நம்மளுடைய மீடியாவில் வெளியிடுவது கிடையாது. நமது ஆராய்ச்சி மையத்தில் ஒரு ஜனன ஜாதகம் ஒன்று கணிதம் செய்து அந்த ஜனன ஜாதகத்திற்கு என்ன பலன் என்னவென்று எடுத்து உரைத்து கொண்டு இருக்கின்றேன் உங்கள் மத்தியில். இச்சாதகம் ஒரு சிறு ஆராய்ச்சிக்காகவும் ஒரு சிறு ஆய்வுக்காக மட்டுமே இங்கே தொகுத்து வழங்கப்படுகின்றன. வேற எந்த ஒரு கருத்துக்களும் கிடையாது. இச்சாதகம் ஓர் உதாரண ஜாதகம் ஆகும். 14/11/1996 ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி வியாழக்கிழமை அதிகாலை மணி 6:50 மூல நட்சத்திரம் 2ஆம் பாதம் தனுசு ராசியில் இச்சாதகம் கணிதம் செய்யப்பட்டுள்ளது. விருச்சக லக்கினத்தில் இச்சாதகம் கணிதம் செய்யப்பட்டுள்ளது. இவருக்கு பார்த்தீங்க அப்படின்னம்னா கல்வி படிப்பு என்பது சிறந்த ஒரு படிப்பாக அமையும். படிப்பு கல்வி என்பது ஒரு சிறந்த கல்வியாக இவருக்கு அமையும் என கூட சொல்லலாம். சண்டை பிரியராக இருப்பார். முன்கோபம் என்பது இவருக்கு அதிகமாக இருக்கும். உடம்புல பார்த்தீங்க அப்படின்னா தழும்புகள் என்பது இவருக்கு இருக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறு கொஞ்சம் இவருக்கு இருக்கும். பழைய வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னம்னா இவர் குடியிருப்பார் எனவும் சொல்லலாம். அல்லது வீடுகள் பார்த்தீங்க அப்படின்னா பழைய வீட்டில் இவர் இருப்பார் எனவும் சுருக்கமாக இவருக்கு சொல்லலாம். விஷக்கடி என்பது இவருக்கு அடிக்கடி ஏற்படும் எனவும் சொல்லலாம். தாயார் சிறப்பான நிலைகளில் இருப்பார். தந்தையாருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிறப்பு அல்லா நிலைகளில் இருப்பார். உடலில் பார்த்தீங்க அப்படின்னா உபாதைகள் என்பது இருக்கும். மருத்துவ செலவு என்பது அதிகமாக நேரிடும் என கூட இவருக்கு சொல்லலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா திருமண நிலைகள் வந்து கால தாமதமின்றிய திருமணம் வந்து இவருக்கு வந்து ஏற்படும். ஒன்றுக்கு மேற்பட்ட தாரங்கள் கூட இவருக்கு வந்து உண்டாகும் என கூட சுருக்கமாக சொல்லலாம். தந்தையார் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிறப்பு இல்லா நிலைகளில் வந்து அவர் வந்து இருப்பார் எனவும் சொல்லலாம். தேகம் வந்து கொஞ்சம் மாநிறமாக இருப்பார் எனவும் சொல்லலாம். வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னம்னா முன்னேற வேணும், ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் பூராமே இவருக்கு வந்து இருக்கும். ஆனால் வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னம்னா எப்போதுமே பின்னோக்கியே இவர் வந்து செல்வார் என சொல்லலாம். முன்னோக்கி வந்து இவர் வந்து செல்ல இயலாது எனவும் சொல்லலாம். அதாவது முயற்சிகள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னம்னா எடுப்பார். ஆனால் இவர் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பூராமே இவருக்கு வந்து தோல்வியில் வந்து அடையும் எனவும் இவருக்கு வந்து சொல்லலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா வாக்குப்பளிதம் என்பது இவருக்கு உண்டாகும் என கூட சுருக்கமாக இவருக்கு வந்து சொல்லலாம். இருக்கிற இடங்களில் இருந்து இடம் விட்டு மாறக்கூடிய நிர்பந்தனை வந்து ஏற்படும். இடம் விட்டு இடம் மாறிய பின்னரே இவர் லைஃபுகளில் வந்து கொஞ்சம் வந்து மாற்றங்கள் வந்து இவருக்கு வந்து உண்டாகும் என சொல்லலாம். கொஞ்சம் போலீஸு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு என்று இவர் ஆளாவார் எனவும் சொல்லலாம். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா முற்கூர் யோகங்களை அனுபவிக்க கூடியவராக இவர் வந்து இருப்பார் எனவும் சொல்லலாம். யோகங்களில் வந்து பிற்கூர் யோகம், முற்கூர் யோகம் என்று சொல்வதுண்டு. அதில் பார்த்தீங்க அப்படின்னம்னா இவர் வந்து முற்கூர் யோகங்களை வந்து இவர் வந்து பெறுவார் என சொல்லலாம். அசையா சொத்து என்பது இவருக்கு உண்டு என கூட சுருக்கமாக சொல்லலாம். அசையா சொத்து என்பது இவருக்கு வந்து உண்டு எனவும் சொல்லலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா இவர் வாழ்க்கையில் ஏற்றமும் இரக்கமும் கலந்தே இவருக்கு வந்து இருக்கும் என கூட சொல்லலாம். விடாமுயற்சி வெற்றி தரும் என சொல்வார்கள். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னம்னா இவர் எந்த முயற்சி எடுத்தாலும் அது வந்து தோல்விகளில் வந்து முடியும் என கூடவும் இவருக்கு வந்து சுருக்கமாக சொல்லலாம். இந்த ஜனன ஜாதகக்காரருக்கு இப்பலன்கள் வந்து நடக்கும்.
நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் உதாரண ஜாதகம் இலகலகு என்ற தலைப்பில் இன்னும் நிறைய ஜனன ஜாதகமும் அந்த ஜனன ஜாதகத்துக்குரிய பலன்களும் தொடர்ந்து நம்மளுடைய aadhavan media சேனலில் ஒளிபரப்பாகும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.